நம்மளை நம்புறவங்க தான் நம்ம கிட்ட வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. நம்ம பேசுற POLITICS அப்படி. ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய அரசியல் தான். நான் நீலம் ப்ரொடக்ஷன் படம் சென்சாருக்கு வருதுன்னாவே அங்க நிறைய பேர் அலர்ட் ஆயிடுவாங்க. உங்களோட முரண்படுவதற்கும் உங்களோட சண்டையிடுவதற்கும் எங்களோட விருப்பமே கிடையாது. சும்மா எல்லாம் வந்து இங்க நின்ற முடியாது. எங்களோட ஒர்க்ல அவ்வளவு வேல்யூ இருக்கு. நான் எப்பவுமே சொல்லுவேன், நம்மளை நம்புறவங்க தான் நம்ம கிட்ட வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்கன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். ஏன்னா நம்ம பேசுற POLITICS அப்படி, நம்ம பேசுற அரசியல் அப்படின்னா இப்போ என்ன யாரு என் எப்படின்னு பார்ப்பாங்கன்னா வந்து வெறும் ரஞ்சிதா மட்டும் பார்க்க மாட்டாங்க, நான் பேசுற அந்த அரசியலோட தான் என்னை வந்து பார்ப்பாங்க. சில பேர் என்னை எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லுவாங்க, ரொம்ப வந்து ஐடென்டி POLITICS பண்றாருன்னு சொல்லுவாங்க, இல்லை வந்து அவருடைய கேஸ்ட் ஆளுங்க கூட தான் அவர் வந்து வேலை செய்வார்னு சொல்லுவாங்க. நிறைய கதைகள் வந்து வெளியே போயிட்டு இருக்கு. ஆனால் நான் இப்போ வரைக்கும் வந்து அதெல்லாம் நான் நம்புறதே இல்லை. எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ, எனக்கு என்ன தேவையோ அதுதான் நான் வந்து தொடர்ந்து பண்ணிட்டுருக்கேன். என்னுடைய உழைப்பையும் என்னோட ஒர்க்கையும் நான் பேசுகிற அரசியலையும் நான் ரொம்ப முழுசாக நம்புகிறேன் மற்றவங்க எல்லாரும் விட. ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய அரசியல் தான் நான். ஸோ என்னோட POLITICS, நான் நம்புகிற அந்த தத்துவம் வந்து என்னை சரியாக வழிநடத்தும் நான் எப்பவுமே நினைப்பேன். அதனால் நான் யாருக்கிட்டையும் நான் போகவே மாட்டேன், யாரையும் தேடி நான் போனதே இல்லை. நான் பேசுகிற அரசியல் வந்து நிறைய பேரை என்கிட்ட கூட்டின்னு வந்து விட்டுருக்கு. நான் அப்பதான் சொல்லுவேன், என்ன நம்புற, என்ன அக்செப்ட் பண்ற, நான் பேசுகிற பாலிடிக்ஸை புரிஞ்சுக்கவும் தான் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியும். இல்லை வந்து வேற யாரும் என் கூட சேர்ந்து வந்து ஒர்க் பண்ணுறது வந்து அவ்வளோ கஷ்டம். ஏன்னா அவ்வளோ வெளிப்படையாக நான் இருக்கிறேன், நான் யாருன்றதை சொல்றதுல அவ்வளோ வெளிப்படையாக இருக்கிறேன். அந்த வெளிப்படைத்தன்மையை, அந்த POLITICS, அந்த தத்துவத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டு என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறவங்க தான் இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்குமே வந்து இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். அண்டு கணேசமூர்த்தி அண்ட் சௌந்தர்யாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இடத்துலேருந்து வராங்க, அவங்க அவங்களோட கல்ச்சர் வேற, அவங்களோட பழக்க வழக்கங்கள் வேற. ஆனால் நம்ம பேசுறதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்களே, இது சரியா இருக்குன்னு நினைக்கிறாங்களே, அதுதான் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். நான் blue star வந்து எதை முன்வைக்குது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். blue star படம் வந்து சென்சார் போர்டு வந்து படம் பார்த்தாங்க. அது வரைக்கும் எனக்கு சென்சாரில் இந்த படம் பிரச்சனையே வராதுன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். நம்ம படம் பண்ணால் கொஞ்சம் வந்து சில பிரச்சனைகளோடு தான் சென்சார் போர்டு வந்து நம்மளை அணுகும். நம்ம ப்ரொடக்ஷன் நீலம் ப்ரொடக்ஷன் படம் சென்சாருக்கு வருதுன்னாவே அங்கே நிறைய பேர் அலர்ட் ஆகிடுவாங்க. ஓகே இதெல்லாம் இருக்க போகுது, இவ்வளோ பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு வந்து அவங்க ரெடி ஆகிடுவாங்க. அதனால் வந்து சரி அப்படி தான் வந்து blue star சென்சார் வந்து அப்ளை பண்ணோம். ரொம்ப ஏமாற்றமாக இருந்தது. blue star படம் வந்து வெளியாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் வந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா, இந்த படமாங்க எப்படிங்க இதை போயிட்டு நீங்கள் வெளி வெளியே வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? ஏன் இல்லை சில ப்ராப்ளம் இருக்குது, இதில் வந்து ரொம்ப கம்யூனலாக இருக்குது. ஒருத்தர் வந்து பயங்கரமாக அகேன்ஸ்ட் பண்ணிட்டாரு, ரொம்ப கம்யூனலாக இருக்குது. மூர்த்தி அண்ணன் படம் இருக்குது, மூர்த்தி அண்ணன் வந்து அவர் ரவுடி அவர், ஆனால் நீங்கள் அவர் அவருடைய படத்தை வச்சிருக்கிறீங்க, அவருடைய லெட்டர் இருக்குது இதில் அப்படின்னு சொன்னால் எனக்கு ரொம்ப ஆச்சரியம். மூர்த்தி அண்ணன் வந்து எங்களை படிச்சு படிக்க வச்சார். அவர் போய் மூர்த்தியாருன்றவர் எங்களை படிக்க வச்சார். நிறைய பேர் வந்து எங்கள் ஊரில் வந்து படிச்சதுக்கு அவர் தான் மெயின் காரணம். அவர் பெரிய லீடரு, அவர் எப்படிங்க நீங்கள் ரவுடியாக சொல்லலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வந்தது. அண்ட் வந்து இந்த படம் ரொம்ப கம்யூனலாக இருக்குது, ஒரு தரப்பை வந்து பயங்கரமாக குற்றம் சாட்டுதுன்னு சொல்லிட்டு ரிவைசிங் வந்து அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து சென்சார் தரமாட்டோம்னு சொன்னதுக்கப்புறம் ரிவைசிங் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணோம். ரிவைசிங் அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து சென்சார் வந்து நமக்கு வந்து கிடைச்சது. ரிவைசிங்கில் வந்து சில பேர்களை மாற்ற சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு படம் ஒற்றுமையை கூறுது, ஒரு படம் வந்து எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு சொல்லுது, ஒரு படம் வந்து இங்கே இருக்கிற வந்து வேறுபாடுகளுக்கு எதிராக நம்ம வந்து ஒன்றா ஆகணும்னு சொல்லுது. அந்த ஒன்றா ஆகணும்னு சொல்கிற ஒரு தத்துவத்தை கூறுற ஒரு படத்தை வந்து வெளிவரக்கூடாதுன்னு தடை செய்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அவ்வளோ பேருடைய ஒரு என்ன சொல்றது மாற்று கருத்துடைய ஒரு சென்சார் போர்டில் உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு வந்து அவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்றப்போ வந்து ரொம்ப ஒரு மோசமான சூழல் இருக்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. அதை மீறி தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவில் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆயிருக்கு. ஒரு பெரிய டிஸ்கஷனை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. வந்து ஊர் தெருவில் இருக்கிறவங்க வந்து இப்போ நம்ம ஊரில் வயசான தாத்தா இருப்பார், அவர் பேர் சொல்லி கூப்பிடுறது வந்து எனக்கு ரொம்ப கோவமா இருக்கு. எங்கள் அப்பா கிட்ட கேட்டிருக்கேன், ஏன்ப்பா அது மாதிரி வந்து அவங்க வந்து இப்படி பேர் சொல்லி கூப்பிட்றானுங்க அப்படின்னு சொல்லி. எங்கள் அப்பா வந்து என்னால் அவரால் சொல்ல முடிஞ்ச அளவுக்கு என்னை வந்து புரிய வச்சிருக்காரு. அண்ட் வந்து இந்த படத்தோட வெற்றியாக நான் எதை பார்க்குறேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து சுசிலான்னு பேர் சொல்லி கூப்பிட்ட ராஜேஷ், ரெண்டாவது அந்த வீட்டுக்குள்ளே வரப்போ அம்மான்னு கூப்பிடுவான். ஃபர்ஸ்ட் சுசிலான்னு கூப்பிட்டப்போ அந்த அம்மா வந்து தன்னுடைய வெறுப்பை இயலாம எந்த விதத்துல வெளிப்படுத்தினாங்கன்னு தெரியாது. ஆனா ரெண்டாவது அம்மான்னு கூப்பிட்றப்ப அவ்வளோ வாஞ்சியா சொல்லுவாங்க, எப்பா வாப்பா உட்காருப்பான்னு. அதுதான் எங்க அம்மா எல்லாம், அதுதான் சுசிலா அம்மா, அதுதான் எங்க அம்மா, அதுதான் நானு, அதுதான் இங்க இருக்கிற ஜெய், அதுதான் ப்ளூ ஸ்டார். உங்களோட முரண்படுவதற்கும் உங்களோட சண்டையிடுவதற்கும் எங்களோட விருப்பமே கிடையாது. பொதுவில் பங்கு கோருதல். பொதுன்னா என்ன? இங்க இருக்கிற கிராமம், கிராமத்தோட நம்ம சேர்ந்து வாழணும். இங்க இருக்கிற வேறுபாடுகள் அற்ற ஒரு இடத்துல நம்ம வந்து வாழணும். உங்களுக்கும் ஒரு கோயில் இருக்கா, அந்த கோயில் எங்களுடைய கோயில், உங்க சாமி எங்களுடைய சாமி, உங்க அம்மா உங்க அப்பா எங்க அப்பா எங்க அம்மாவா எல்லாரும் ஒன்னா இருக்கணும். நம்ம நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்ததுதான் இங்க இருக்கிற வேறுபாடை நம்மளால வந்து உடைக்க முடியும், களைய முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப சாலிடா பேசின ஒரு திரைப்படமா ப்ளூ ஸ்டார் பாக்குறேன். உன் வயசுல இருக்கிற ஒருத்தன் உன் அம்மாவை ஏ சுசிலான்னு சொல்லி பேர் கூடுறப்ப, பேர் சொல்லி கூப்பிட்றப்ப உனக்கு ஒரு ஜாதி திமிரு, ஒரு மத திமிருல நீ வந்து கூப்பிடல, உனக்கு ஒரு அதிக திமிருல நீ கூப்பிடல. அந்த ஒத்த வயசுடைய ஒரு பையனுடைய மனசுல அவனுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், அந்த வலிக்கு எவ்வளவு கோவம் இருக்கும். அந்த கோவத்தை திருப்பி பேசுறப்போ இவன் வந்து கோவப்படுறான், இவன் வந்து வெறி பிடிச்சனா இருக்கிறான் அப்படின்றப்போ அந்த கோவத்தையே டைரக்டர் என்ன பண்றாருன்னா ஈஸியா வந்து கடக்கிறாரு. ஓகேடா இது சரியாயிடும், அந்த காதலி மூலமா வந்து அது கடக்கிறாரு. இல்லை இது சரியாயிடும், நீ கவலைப்படாத அப்படின்னு அந்த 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 பொண்ணு ஒரு ஒரு டைலாக் வேற சொல்லு, வேணா வந்து என் செயின் தட்டமா வச்சு குத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே டைரக்டர் அந்த ராஜேஷ்ன்ற கேரக்டரை மாத்துறதுக்கு வந்து ட்ரை பண்றாரு. அந்த ரைட்டர் வந்து மாத்துறதுக்கு ட்ரை பண்றாரு. மாத்தி அதே வீட்டுல வரப்போ வந்து சுசிலா அம்மான்னு சொல்லிட்டு அம்மான்னு சொல்லிட்டு ஒரு வாஞ்சியோட கூப்பிடுறது இருக்குல்ல, அந்த மாற்றத்தை விரும்புகிற மனிதர்கள் நாங்கள். அவங்க தான் நாங்கள் இந்த ஸ்டேஜ்ல உட்காந்துருக்கோம். டெஃபினட்டா அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம போகணும். அதுதான் என்னுடைய சினிமா வந்து பேசும், எங்களுடைய சினிமா வந்து பேசும். பொதுவாக வந்து இந்த சினிமாவை பேசுகிறப்ப வந்து இவங்களுக்கு வேற வழியே இல்லையா, சும்மா இதையே பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்கன்னா பேசிதான் ஆகணும், வேற வழியில பேசிக்கிட்டே இருப்போம். ஏன்னா பிரச்சனை எனக்கு இன்னும் இருக்கு. ஸோ இந்த பிரச்சனை பேசுறதுனால இந்த திரைப்படம் வந்து வர்த்தக ரீதியா வெற்றி அடையுதா அப்படின்னா கிடையாது. எத்தனை திரைப்படங்கள் இந்த பிரச்சனையை பேசி வர்த்தக ரீதியா வெற்றி அடைஞ்சிருச்சு? எத்தனை படங்கள் வந்து இந்த மாதிரி பேசுறதுனாலேயே வந்து அதுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்குதுன்னா கிடைக்கவே கிடைக்காது. இந்த படத்தோட செய்நேர்த்தி, அந்த படம் எந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து கனெக்ட் பண்ணுது, சும்மாலாம் வந்து இங்க நின்ற முடியாது. இத்தனை வருஷம் வந்து ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட் இல்லாம மக்களை கனெக்ட் பண்ணாம ஒரு லாங்குவேஜை பேசாமலாம் வந்து இங்க நின்ற முடியாது. அவ்வளவு வேல்யூ இருக்கு எங்களுக்கு, எங்களோட ஒர்க்ல அவ்வளோ வேல்யூ இருக்கு, அவ்வளவு அவ்வளவு உழைக்கிறோம். அந்த உழைப்பு என்னன்னா திருப்பி திருப்பி மக்கள் கிட்ட இந்த நாங்க பேசுற தத்துவத்தை சரியான மொழியில கொண்டு போய் சேர்க்கணும். சரியான மொழியில கொண்டு போய் சேர்க்கறது மூலமா அதை மக்கள் விரும்புகிறப்போ அது வர்த்தக ரீதியாகவும் கமர்ஷியல் அதாவது கிரிட்டிக்கலாகவும் மிகப்பெரிய வெற்றி அடையுது. அந்த வெற்றியின் மூலமா பல பேருக்கு நம்பிக்கை கிடைக்குது. அந்த நம்பிக்கை இந்த சமூகத்துல முடிந்த அளவுக்கான மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் படைப்புகள் மூலமா நாங்க வந்து ரொம்ப ஆணித்தரமா நம்புறோம். இந்த நம்பிக்கையை எங்களோடு சேர்ந்து ஒர்க் பண்ற, இந்த வெற்றியை எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ற உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சமர்ப்பிக்கிறோம். சில விமர்சனங்கள்ல கூட பார்த்தேன் நான், ரஞ்சித் ரொம்ப வந்து கோபமா சண்டெல்லாம் போடுவாரு, அந்த அவர் ரொம்ப வந்து எதிர்த்தரப்புல நிறுத்துவாரு இந்த டீம், இந்த நம்ம ஒரே அரசியல் விரும்புறவங்களை கூட எதிர்த்தரப்புல நிறுத்துவாரு, கேள்வி கேட்பாரு. ஆனா வந்து ஜெய் அப்படி கிடையாது, எல்லாரையும் ஒற்றுப்படுத்துறாரு, ஒன்றுபடுத்துறாரு. ஜெய்யோட POLITICS ரொம்ப சூப்பர்னு சொன்னாங்க. ஜெய் சூப்பரா வாழ்த்துக்கள். ஜெய் வந்து ஜெய் ஜெய் ஒரு லாங்குவேஜ், நான் ஒரு லாங்குவேஜ், எல்லாரும் ஒரு லாங்குவேஜ், எல்லாருமே ஒன்று தான் நாங்கள் பேசுகிறோம். அண்ட் ஜெய்பீம், நன்றி, thank you.